சென்னை பல்லாவரம் திருநீர்மலை வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோவிலில் அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகுண்ட ஏகாதசி விழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று காலை வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலை 4:30 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. பின்னர் மங்கள வாத்தியங்கள் இசைக்க, வேத மந்திரங்கள் முழங்க பெருமாள் மற்றும் தாயாருக்கு சிறப்பு வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டு பல வண்ண மலர்களால் அர்ச்சனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரங்கநாத பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக புறப்பாடு சொர்க்கவாசல் அடைந்தார். அங்கு பெருமாள் மற்றும் தாயாருக்கு தீபாராதனை நடைபெற்றது. அப்போது கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் முழங்க பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். விழாவில் சென்னை மட்டுமின்றி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளப்பட்டது. சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு பொது தரிசனம் மற்றும் சிறப்பு தரிசன கவுண்டர்கள் திறக்கப்பட்டன. இதன் மூலம் பக்தர்கள் சிரமமின்றி சாமி தரிசனம் செய்ய இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் வழிவகை செய்தனர். பல்லாவரம் சங்க நகர் மற்றும் குன்றத்தூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இந்த நன்னாளா என்று போதுமீர் போல மார்கழி திருநாளில வைகுண்ட ஏகாதசி 62வது திவ்ய தேசமான திருநீர்மலை நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான் என்று நான்கு நிலைகளிலும் இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய வைகுண்ட ஏகாதசி திருவிழா வெகு விமர்சையாகவும் காலை 5 மணிக்கு தொடங்கியது. சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அந்த சொர்க்கவாசலை காண ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் இங்கு சாறை சாறையாக வந்திருந்து எம்பெருமானை தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உதவியாக தாம்பரம் மாநகராட்சியும் பக்கபலமாக காவல்துறையும் இருந்து அனைவரையும் தரிசனம் செய்ய வைக்க ஏற்பாடு கோவிலுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
வைகுண்ட ஏகாதசியை உபயதாரர் என்ற முறையில் நான் எல்லோருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அனைவருக்கும் பெருமாள் வைகுண்ட பதவியை அடைக்க கொடுக்க எல்லாரையும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வைகுண்ட பதவியை என்று எல்லா உபவாசம் இருந்து எல்லாரும் உலக க்ஷேமத்துக்காக வேண்டி எல்லாரும் நல்லபடியாக இருக்க வேண்டி நான் எல்லோரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என்ன பண்ணுறது?